விவசாய நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆரோஜித். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லிச்சி மரத்தை வந்து நம்ம கரிசல் மண்ணில் எப்படி நடவு செய்ய போகிறோம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து நடவு முறை தான் பார்க்க போகிறோம்.
Hey there.
இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட நர்சரிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தோம்.
Subscribe to my channel. And also press this bell icon.
கொஞ்சம் பராமரிப்பு இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் காஞ்சிடுச்சு. அதனால் வந்து நம்ம என்ன தான் காஞ்சிடுச்சா இருந்தாலும் நம்ம தூக்கி போட்டுற முடியாது. ஏன்னா நம்மளும் வந்து ஒரு செடியை உருவாக்கி அதை வெளியில் எடுத்து ஒரு விவசாயிக்கு கொடுக்கும்போது அதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குதுன்னு நம்மளுக்கும் தெரியும். அதனால் வந்து நம்ம அந்த செடிகளை வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுலேருந்து நான் ஒரு செடி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து நம்மளோட நிலத்துல தான் வந்து நம்ம நடவு செய்ய போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விழுப்புரம் மாவட்டம் தான் இது. வெயில் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லிச்சி மரங்கள் வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய மலை பிரதேசம், குளிர் பிரதேசம், அது மாதிரி இடத்துல தான் நிறையா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்மளோட சைடிலே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கரிசல் மண்ணில் நம்ம நடவு செஞ்சுருக்கோம். இதோட ரிசல்ட் நான் ஃபுல்லாகவே வந்து லாஸ்ட்டாக காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம நடக்கூடிய அளவோடைய பள்ளம் சைஸு பார்த்திங்கன்னா 1 அடி பள்ளம், 7 இன்ச்சு அகலம். அதே மாதிரி இது கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம், மாட்டுச்சாணம், தழை உரம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த பேக்கை வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணி வெளியில் எடுத்துடணும். எதுக்காகன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மண்ணே கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து மண் கொட்டாது. ஏன்னா வேர்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சுற்றி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண் இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான் சொல்ல முடியும்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
இதில் ஃபுல்லாகவே பாருங்கள், ஒரு சின்ன இலைகள் கூட இருக்காது நம்ம வைக்கக்கூடிய மரங்களில். ஆனால் லாஸ்ட்டாக நீங்கள் பாருங்கள் எவ்வளோ இலைகள் துளுத்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து நடவு செஞ்சாச்சு. நடவு செஞ்சாச்சுன்னா நம்ம பள்ளத்தில் இறக்கி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பள்ளத்தோட பகுதியில் எல்லாத்துலேயும் வந்து மண் கொட்டிடணும். அதே மாதிரி அந்த மண் நம்ம பள்ளம் எடுத்திருக்க ஹைட்டுக்கும் அந்த பேக்கு மண் இருக்கு இல்லைங்களா, தண்டு, அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு உள்ளே இருந்தாலே போதும். மேக்ஸிமம் அது இருந்தாலே போதும். ஏன்னா இது ஒட்டுக்கண்ணுன்றதுனால வந்து ரொம்ப நம்ம ஆழத்தெல்லாம் நம்ம புதைக்கக்கூடாது. ஏன்னா வந்து சீக்கிரம் வந்து அதுக்கு ஆக்சிஜன் கிடைக்காம போயிடும். அதேமாரி நம்ம இன்றைக்கி நடப்போறோம்னா முன்னாடி நாளே வந்து நீங்கள் பள்ளம் எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து ஆக்சிஜன் கிடைக்கும். அதேமாரி நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வச்சிருந்தாலும் ஒரு ஈரப்பதம் கிடைக்கும். ஏன்னா இப்போ அந்த இறந்து போகக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய வேர்கள் கூட ஒரு புதிதாக ஒரு ஈரப்பதமும் புதிதான ஒரு சத்துக்களும் கிடைத்தா தாராளமாக துளித்து வந்துடும் இந்த லிச்சி கன்று. இப்போ நம்ம ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியை வந்து நடவு செஞ்சுட்டு அதை சுற்றியும் வந்து மண்ணெல்லாம் போட்டுட்டு அது சைடில் வந்து பாத்தி மாதிரி கட்டிட்டு நம்ம தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேருக்கு மட்டும் ஊற்றாமல் அந்த மேலே இருக்கிற கிளைகளுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் தெளித்து விடுங்க. எதுக்காக சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கிளைகள் வந்து ரொம்ப ஃபுல்லாகவே காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா Lychee வந்து ஒரு குளிர் பிரதேசத்தில் இருக்குதுன்னா அந்த இடத்துல வந்து பனிப்பொழிவோ இல்லை ஒரு குளிர் காற்று அடிக்கும் போதோ அது கிளைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈரப்பதமாக தான் இருக்கும்.
Hey there. Subscribe to my channel. And
அதனால் வந்து நம்மளும் தண்ணீர்லாம் தெளித்து விட்டிங்கன்னா அந்த கிளைகள் வந்து பட்டைகள் காயாமல் ஓரளவுக்கு ஈரப்பதமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 செடி அப்படி அட்லீஸ்ட் இல்லைனா ஒரு 10 செடி வாங்கி வீட்டில் நடுறாங்க இல்லை தோட்டத்தில் நடுறாங்கன்னா நம்ம அது பராமரிக்கலாம். இதே தோட்டமாக நடுறாங்கன்னா நம்ம இந்த மெத்தடில் பண்ண முடியாது, ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். ஸ்ப்ரிங்க்லரும் அதேமாதிரி வாட்டர் சர்வீஸ் நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக அதை பண்ணலாம். இப்போ நம்ம வந்து தண்ணியும் ஊற்றியாச்சு, நம்ம நடவு செஞ்சுட்டு அந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிக்கிறேன். செடி எந்த அளவுக்கு வந்து ஒரு சின்ன இலைகள் கூட இல்லாமல் ட்ரையாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆனால் நம்ம முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ரசாயன உரங்கள் வந்து நம்ம நடக்கூடிய இடங்களில் வந்து நம்ம கொடுக்குறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகளுக்கு வந்து நம்ம இயற்கை முறையில் வந்து விவசாயம் பண்ண சொல்லி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த காலகட்டங்களில் வந்து ரசாயன உரங்களுக்கு மாறி நம்ம போகலை, நம்மள தான் ரசாயன உரங்களுக்கு கூட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. அதுக்காக வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ரசாயன உரங்கள் இல்லாமல் உணவுகளை வந்து சாப்பிட பழகிக்குங்க. ஏன்னா நம்ம உடல்நிலைக்கு நம்மளை மாற்றுதுன்னா அது ரசாயன உரங்களாக இருக்கக்கூடாது. நம்ம இயற்கை முறையில் உணவுகள் இருந்தால் தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லது.
Hey there.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னடா Topic ஒன்று எடுத்துகிட்டு கண்டென்ட்டே இல்லாமல் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க.
Subscribe to my channel. And also press this bell icon.
பொதுவாக நான் வந்து விவசாயிகளுக்கான ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், லிச்சி மரம் நம்ம ஃபுல்லாகவே நட்டாச்சு. அதில் துளிர் எடுத்துருக்கிறத நீங்கள் பாருங்கள். கரெக்டாக ஒரு 22 நாள் 25 நாள் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம அந்த அளவுக்கு வந்து பராமரிச்சிருக்கோம், அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணீர் கொடுத்துருக்கோம், அந்த அளவுக்கு உரங்களும் கொடுத்துருக்கோம். அதனால் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு, நல்ல ஒரு மனசுக்கு ஒரு இதமான ஒரு விஷயம். எதுக்காகன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செடியை கஷ்டப்பட்டு உருவாக்கி விவசாயிகளுக்கு கொடுத்து அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க நடவு எப்படி செய்கிறாங்கன்னு நம்ம தெரியாமல் ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அதே மாதிரி தான் இதுவும். ஏன்னா நம்ம வந்து ஒரு செடியை உருவாக்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த செடி சாகக்கூடாதுன்னு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம். அதே மாதிரி தான் நம்மளும் வந்து ஃபுல்லாகவே வந்து பராமரித்து தண்ணீர் விட்டு எல்லாமே வந்து ஒரு சூப்பரான ஒரு லெவலில் வந்துடுச்சு.
Hey there.
இலைகளுமே வந்து நல்லா துளிர் வந்துடுச்சு.
Subscribe to my channel.
இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
And also press this bell icon.